இன்னைக்குப்பா ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான வெயிட் லாஸ் தோசை செஞ்சு காட்டுறேன்ப்பா. இந்த தோசை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் சாப்பிடலாம்ப்பா. உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும்ப்பா. தைராய்டு, சுகர் பேஷண்ட்டு எல்லாருக்குமே இந்த தோசை ரொம்ப ஹெல்ப் பண்ணும்ப்பா. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பாப்போம்ப்பா.
அம்மா வந்து பாலக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா கழுவி நல்லா காம்பெல்லாம் எடுத்தாச்சு. நல்லா அதோடைய காம்பெல்லாம் இருக்கும்ல, தண்டு இருக்கு இல்லையா, தண்டெல்லாம் நல்லா எடுத்துட்டு நல்லா அம்மா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பிடி அளவுக்கு எடுத்துக்கிடுவோம். இந்த பவுல்லப்பா நம்ம வந்து கீரையை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுக்கிடுவோம். நல்லா அப்பா அம்மா வந்து பாலக்கீரையை ஃபுல்லாக பொடிசாக நறுக்கி போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு மீடியமான கேரட்டுப்பா, இந்த சின்ன சைஸில் 2 கேரட் எடுத்திருக்கேன். இதை தோலை சீவிருக்கேன். இதையும் இதில் துருவி போட்டுக்கிடுவோம். துருவிக்கிடுவோம் இதில். இப்பப்பா மீடியமான கேரட்டை துருவிக்கிட்டோம். இப்போ அம்மா வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை இஞ்சி அளவுக்கு மட்டும் துருவி போட்டுக்கிடுவோம். இஞ்சியை, இஞ்சி ஃப்ளவர் ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா, வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது இஞ்சி துருவிக்கிட்டோம். இப்பப்பா ஒரு 3 பல்பூண்டு, இந்த பல்பூண்டையும் இதில் துருவிக்கிடுவோம். இப்பப்பா பல்பூண்டையும் துருவி போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொலஸ்ட்ராலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும், நல்லா ப்ரெஷரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிடுவோம். இதையும் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கிடுவோம். ஒரு மீடியமான வெங்காயம், இதையும் பொடிசாக நறுக்கி போட்டுக்கிடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கிடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூன்ப்பா மிளகு பொடி போட்டுக்கிடுவோம். காரத்துக்கு மஞ்சப்பொடியும் மிளகு பொடியும் நம்ம இது ரெண்டையும் நம்ம சேர்க்கும் போது நல்ல நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும், நல்ல ஜீரண சக்தியும் கிடைக்கும். கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டுக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். பாப்பா அம்மா வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 100 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சுக்கிடுவோம். இப்போ அம்மா வந்து ஒரு பிட்டு தண்ணி விடலை. பாலக்கீரையில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணி விடாமல் இப்போ நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். தேவைப்பட்டால் நம்ம தண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போப்பா அம்மா வந்து ஒரு அரை கப்பு, இது ஒரு கப்பு, இது அரை கப்பு. இந்த அரை கப்பில் கொஞ்சம் தண்ணி மோந்திருக்கேன், இதை கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சுக்கிடுவோம்.
இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்குருவோம். இப்போ 75 கிராம் மாவு எடுத்திருக்கோம். இது தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா இதை எல்லாத்தையும் நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். 75 கிராம் கடலை மாவு போட்டிருக்கோம். இது வந்து இதில் கடலை மாவுலப்பா அதிகமான புரோட்டீன் இருக்குது, நல்ல ஃபைபர் இருக்குது. அதனால் நம்ம கடலை மாவு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா உங்களுக்கு வெயிட்டும் நல்லா குறையும். ஒரு சிலர் சொல்கிறீங்க கடலை மாவு போட்டால் வயிறு உப்புன்னு, உப்பாது. நம்ம கடலை மாவை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிடும் தான் நம்மளுக்கு வந்து வயிறு உப்பும். இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வெயிட்டும் குறையும், நல்லா அதிக நேரம் பசிக்காது, நல்லா பசியும் தாங்கும். 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருவோம்ப்பா. எல்லாம் நல்லா செட் ஆகிக்கிறோம். அப்பா அம்மா வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். தோசை தவா கொஞ்சம் சூடாகட்டும். தோசை தவா சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் துணியை வச்சு தேய்ச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம 10 நிமிஷத்துக்கு நம்ம மாவை ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம், ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். இதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதை நல்லா மெல்லிசாக, கொஞ்சம் ரொம்ப மெல்லிசாக வராதுப்பா, ரொம்பையும் தடிமனாக இருக்காது. மீடியமாக நம்ம நல்லா இதை மெல்லிசாக தேய்ச்சி விட்டுக்குருவோம். இப்போப்பா அம்மா வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போப்பா ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடுவோம். அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கிடுவோம். இப்போப்பா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கிறோம் மூடிய. நல்லா கலர் மாறிடுச்சு, மேலே ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு. இதை லைட்டாக நம்ம லைட்டாக எடுத்து விட்டுக்குருவோம். திருப்பி போட்டுக்குருவோம். நல்லா வெந்திருக்குப்பா, சூப்பராக வந்திருக்கு. திருப்பி போட்ட பக்கமும் வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் புரட்டி போட்டிருக்கோம். இதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். சூப்பராக வந்திருக்குப்பா நல்லா. அவ்வளோதான்ப்பா, வெயிட் லாஸ் பாலக்கீரை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல அதிகமாக வெயிட் போட விடாது. பாலக்கீரை தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம பிள்ளையெல்லாம் வந்து இப்படி வந்து இந்த பாலக்கீரையை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம தோசை சுட்டு கொடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
பெரியவங்கள இருந்து சிறியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம்ப்பா. சுகர் பேஷண்ட்டு, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம்ப்பா. அதிகமான புரோட்டீன் இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணும். இருந்தாலுமே அளவோட சாப்பிடணும்ப்பா. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுன்னு பழமொழி இருக்குப்பா. அதே மாதிரி வெயிட் லாஸ் இருக்கும்போது ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் வாக்கிங் போகணும்ப்பா. அதே மாதிரி எண்ணெய் பலகாரம், இனிப்பு பலகாரம் சாப்பிடக்கூடாதுப்பா.
உங்கள் வீட்டில் என்ன குழம்பு இருக்கோ, என்ன கிரேவி இருக்கோ அதை தொட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம்ப்பா, டின்னருக்கும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கப்பா. அம்மாவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.